ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிலா வந்து சோழனுக்காகவாவது இந்த ரிசப்ஷனுக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சோழன் வந்து அவங்கக்கிட்ட 1000 பொய்கள் சொல்லியிருக்கலாம். குடும்பம் வந்து இப்படி அப்படி, நாங்கள் வந்து மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 1000 பொய்கள் சொல்லியிருந்திருக்கலாம். பட் சோழன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மனுஷன். அந்த மனுஷனுக்காகவாவது நிலா கண்டிப்பாக என்ன பண்ணணும், இந்த வீட்டில் கொஞ்ச நாளாவது இவங்களுக்காக வாழ அவங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். பட் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எபிசோடை விட்டு இப்போ, அதாவது இந்த வீட்டை விட்டு நிலா போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பட் எப்படி அவங்கள இங்கே இருக்க வைக்க போகிறாங்க அப்படின்றத நோக்கி தான் கதை இப்போ நகர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த சீரியல் ரொம்பவே அழகாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இப்போது இந்த சீரியலுமே கொஞ்சம் இழுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அவங்கள டக்குன்னு வீட்டில் இருக்க வைக்கலாம், அதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகளாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க எபிசோடை. ரொம்பவும் டக்குன்னு ஒரு நல்ல ஒரு சாமர்த்தியமான ஒரு கதைக்குள்ளே அவங்க வரவே இல்லை. அதுதான் இப்போ பிரச்சனையாக பார்க்கப்படுது. இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நம்ம சோழனும் நிலாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இது எல்லாத்தையுமே சேரன் கேட்டுறாரு. சேரன் கேட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிலா வந்து உங்களுடைய குடும்பத்துக்காக நான் வந்து இந்த பண்ண விஷயங்கள் வரைக்கும் போதும், நான் நேற்று இங்கே வரைக்கும் வந்து இருந்துட்டேன், இப்போ இதுக்கப்புறம் என்னால் கண்டிப்பாக முடியாது, அதுவும் ரிசப்ஷன்லலாம் என்னால் கண்டிப்பாக வந்து நிற்கவே முடியாது அப்படின்னு சொல்லி விடாப்பிடியாக இருக்காங்க நிலா. அதை வந்து சோழன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் ப்ளீஸ், இதுக்கு மேலே என்னை தயவு பண்ணி தொந்தரவு பண்ணாதீங்க, என்னை விட்டுருங்க, நான் இதுக்கப்புறமாவது கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக வாழணும், இப்போ நான் எங்கள் வீட்டில் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க, அந்த எண்ணத்தெல்லாம் நான் வந்து மாற்றணும், மாற்றி நான் அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் முன்னேறணும், ப்ளீஸ் என்னை வந்து நீங்கள் தொந்தரவுப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, இங்கே பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்காக தானே நான் அவ்வளோ தூரம் என்னுடைய வாழ்க்கையை பணயம் வச்சேன் அப்படின்னு சொல்லி அவரும் அவ்வளோ தூரம் பேசி பார்க்குறாரு. பட் நிலா கிட்டேருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. ஸோ அப்போ சோழன் வந்து இதெல்லாத்தையும் சேரன் வந்து கேட்டுறாரு. சோழன் எவ்வளோ கெஞ்சுறாரு, பட் அதற்கு இவங்க வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணலை அப்படின்றது எல்லாமே நம்ம சேரனுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போது சேரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நிலாவுடைய வாய்ஸ் ரொம்ப ரைஸ் ஆக ஆக ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. ஸோ அதனால் உள்ளே வந்துடுறாங்க. டேய் சேரா, இங்கே என்னடா நடக்குது சோழா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இல்லைண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நீ போ, நான் அவங்கள கூட்டிகிட்டு வரேன், நீ போ அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் அனுப்ப பார்க்குறாரு. அப்போ நிலா கிட்ட அவர் கேட்குறாரு, உனக்கு என்னம்மா பிரச்சனை, உங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அந்த டைமில் நாங்கள் வந்து இப்படி ரிசப்ஷன் அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்றது தான் உனக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிலா அதெல்லாம் இல்லைண்ணா, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, எனக்கு வந்து ரிசப்ஷனில் வந்து நிற்கிறது தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக உண்மைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் ரெண்டு பேருடைய கல்யாணம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் வந்து லவ் பண்ணி ஓடி போயோ அப்படியெல்லாம் வந்து ஒன்றுமே கல்யாணம் பண்ணிக்கல. எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. என்னை வந்து எனக்கு பிடிக்காத ஒரு மாப்பிள்ளைக்கு எங்கள் அம்மா அப்பா கட்டி வைக்க பார்த்தாங்க. அதுலேருந்து நான் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் தம்பியுடைய ஹெல்ப்பை நான் கேட்டேன். அப்போ அவரும் எனக்கு தயங்காமல் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார். ஸோ அதனால தான் நான் அவர் கூட வீட்டை விட்டு கிளம்பி போனேன். அப்படி போகிற வழியில் எங்கள் வீட்டாளுங்க எங்களை கொல்றதுக்கு வந்துட்டாங்க. அப்போ என்னோடய உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே என்னை கூட்டிகிட்டு போனார். அப்படி கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் ஒவ்வொரு பிரச்சனைகளாக வந்துட்டு சரியாக ஆரம்பித்தது. ஆனால் எங்களுக்கு ஒரு புது பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா, நானும் இவரும் தான் லவ் பண்ணுறோம், நாங்கள் ரெண்டு பேரும் தான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோன்னு எங்கள் அப்பா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. அதனால் எங்கள் ரெண்டு பேருமே விசாரித்தாங்க. அதனால தான் இவருக்கு வந்து இவரால் உங்களுடைய ஃபோன் கால்ஸ் எதுவுமே அட்டன் பண்ண முடியல, எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்பவே சோகமாக சொல்லிடுறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த விதமான பிரச்சனையும் இல்லைம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ அவங்களும் விட்டுறாங்க. இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நிலாவுக்கு வந்து முழுக்க முழுக்க எண்ணம் என்ன அப்படின்னா வீட்டை விட்டு வெளியில் போயிடணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க இண்டிபெண்ட்டாக வாழணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அவங்க ஒரு ஹாஸ்டல்லையோ இந்த மாதிரி ரூம் எடுத்து தங்கி அவங்களுடைய ஃபினான்ஷியலாகவும் அவங்க வந்து ஒரு இண்டிபெண்ட்டான ஒரு உமனாக வாழணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அதற்படி தான் நிலா வாழணுன்றது அவங்களுடைய எண்ணம். ஸோ அந்த எண்ணத்தை நோக்கி தான் அவங்க ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சோழனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் சோழன் என்ன பண்ணிட்டாரு, அவங்கள வச்சு ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லி அவங்கள இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாரு. நிலாவும் அப்படிதான், அவங்களுக்கு வந்து முழுமையாக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. பட் ஹெல்ப் எல்லாமே முழுக்க முழுக்க பண்ணது எல்லாமே சோழன் மட்டும்தான். நிலா எந்த விதமான ஹெல்ப்புமே பண்ணியே ஆகலை அப்படின்றது நமக்கே ரொம்ப நல்லா புரியுதுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வீட்டை விட்டு வந்தாங்க, அவ்வளோதான். அதற்கப்புறம் என்ன விதமான பிரச்சனைகள் வரும், அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற வரைக்கும் அவங்க என்ன பண்ணலை, எதுவுமே யோசிச்சு கூட வைக்கலை, சிம்பிளாக கூட யோசிக்கல. ஓகே, இந்த மாதிரி ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படி கூட அவங்க யோசிச்சு வைக்கல. ஸோ அதனாலே அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளோட தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருந்தது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சீக்கிரமாகவே என்ன பண்ணணும், அந்த பிரச்சனைகளை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நிலா வந்து எல்லா உண்மைகளையும் சொல்லிட்டாங்க. அந்த டோங்கிரி மண்டையன் கூட கல்யாணம் ஏற்பாடு பண்ணது, அதை காப்பாற்றுறதுக்காக தான் இவர் கூட வந்தது, அத்தனை விஷயங்களையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ சொல்லி முடித்ததுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு என்ன தோணுது, இந்த இதில் வந்து பிரச்சனை யார் பக்கம் இருக்கும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதற்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கொஞ்சம் ரூல் போட ஆரம்பிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இவங்க வந்து இந்த வீட்டில் ஒரு உமனாக வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க என்ன பண்ணணும், ஒரு உமனாக வாழணும். அதற்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மெக்கானிக் ஷாப்லேயோ ஒரு செட்லேயோ என்ன பண்ணணும், கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிவிட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் அவங்களுக்கும் நாலேஜ் இருக்கும். அதை வச்சு இங்கே வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போது என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர வீடியோஸில் பார்க்கலாங்க. இப்போதைக்கு நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. So இப்போது நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் எமோஷ்னலாக சேரன் வந்து ரொம்பவே கண் கலங்கி அழுகிறாரு. அப்போ அவர் சொல்கிற வார்த்தைகள் என்ன அப்படின்னா, பரவாயில்லம்மா, நான் ஒன்றும் எந்த குறையும் சொல்லலை, இது வந்து எங்கள் வீட்டோடைய ராசின்னு சொல்லி இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஊரே சந்தோஷமாக பேசும். இங்கே பாருமா, இங்கே வெளியில் வந்து அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்களே, அவங்களாம் உன்னை வந்து வாழ்த்தணும், நீயும் சோழனும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்திட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்கன்னு பார்க்குற, கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவங்க எல்லாருக்கிட்டேயும் எங்கள் அத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து இப்போ அவங்க எல்லாருமே எங்களை திட்டிகிட்டு தான் இருப்பாங்க. இப்படி ஒரு நிலைமையை தான் எங்கள் வாழ்க்கையில் ஃபுல்லாகவே என்ன பண்ணியிருக்கோம், நாங்கள் கடந்து வந்திருக்கோம் அப்படின்ற உண்மைகள்லாம். ஸோ இப்போ நிலா வந்து கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க அப்படின்றது தான் நம்மளுடைய வியூகமும். ஏன்னா சேரன் வந்து அந்தளவு உருக்கமாக என்ன பண்ணியிருக்காரு, அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு, எனக்காக நீ என்ன பண்ணுமா, தயவுசெய்து இந்த ஒரு தடவை மட்டும் நீ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவே வந்து பொறுமையாக கேட்டிருக்காங்க. இங்கே பாருமா, நீ வந்து அவனுக்காக ஒத்துக்க வேணாம், யாருக்காகவும் ஒத்துக்க வேணாம், இங்கே வெளியில் வந்து உட்காந்துருக்காங்களே அவங்களாம் வந்து நல்லவங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பேசிட்டு போயிடுறாரு. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணவும் இல்லை, கண்டிப்பாக ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணலை, ஒத்துக்கவும் இல்லை. இப்போ வெளியில் போய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நிலா சேரீ கட்டி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நிறுத்துங்க, இதோ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேரீ கட்டி அழகாக கிளம்பி அங்கே வரப்போகிறாங்க. இப்போது இதற்கப்புறம் என்ன நடக்க போகுது, பர்மனெண்ட்டாக இங்கே இருக்கிற முடிவை எடுத்திருக்காங்களா, அப்படி இல்லை இது தற்காலிகமானதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா இப்போதைக்கு அவங்க தற்காலிகமாக முடிவு எடுத்திருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ எப்படி முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா நாளுக்கு நாள் கண்டிப்பாக என்ன ஆகும், ஒன்றா இருக்க இருக்க ஒற்றுமை அதிகமாகிட்டே தான் போகும். ஸோ அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. உங்களுக்கு இந்த பேரில் யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. ஸோ அதில் உங்களுக்கு யாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். நிலா நினச்ச விஷயங்களுக்கு இந்த குடும்பத்தில் இருக்க பசங்கள்லேருந்து எல்லாருமே அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதில் தான் நிலா திருந்தவும் போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.